இன்றைக்கி onion pakoda எப்படி செய்கிறதுன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 1.5 கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 பச்சை மிளகாய், நீல வாக்கில் கட் பண்ண 2 வெங்காயம், 2 பிஞ்சு பெருங்காயத்தூள், ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலையும் மல்லித்தழையும் கட் பண்ணது, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். எல்லாத்தையும் நல்லா கையில் பிசைஞ்சிக்கணும். மசாலா எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகணும். ஸோ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து நம்ம ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பக்கோடாவுக்கு கட்டியான பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி, கடாயில் எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற பக்கோடா மசாலாவை நம்ம ஒரு ஒரு எவ்வளோ என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ நான் 5 பீசஸ் போட்டிருக்கேன் பக்கோடா ஷேப்பில். நல்லா இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டாச்சு. இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுமே பக்கோடா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்முடைய பக்கோடாவும் வெந்துடுச்சு. ஸோ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Onion pakoda வெரி வெரி சிம்பிளான ரெசிபி. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க, சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங் அவர் வீடியோ.